அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, பேரறிஞர் இமாம் கஸ்ஸாலி அவர்களுடைய புகழ்மிக்க நூல் ஒன்று யஹ்யா உலூமித்தீன் என்பது. அந்த நூலில் அவர்கள் தரக்கூடிய ஒரு தகவல், பக்ருபுன் அப்துல்லா அல் முஸ்னி என்கின்ற அறிஞர் கூறுவதாக இந்த தகவலை அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். அவருடைய காலத்தில் ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னருக்கு நெருக்கமான அணுக்கமான ஒரு பிரதிநிதி இருந்தார். மன்னருடைய அவையில் அந்த பிரதிநிதிக்கு தனியானதோர் மரியாதையும் தனியானதொரு கௌரவமும் வழங்கப்பட்டு வந்தது. இதை பார்த்து அந்த பிரதிநிதியினுடைய தோழர்களிலே சிலர் பொறாமை கொண்டனர், அவர் மீது காழ்ப்பு கொண்டனர். மன்னருக்கும் அந்த பிரதிநிதிக்கும் எப்படியாவது ஒரு இடைவெளியை ஏற்படுத்திவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த பிரதிநிதியோ மிகவும் நல்லவர், கண்ணியமானவர். மன்னருக்கு தேவைப்படக்கூடிய நல்ல யோசனைகளை அவ்வப்போது சொல்லி வரக்கூடியவர். அவருடைய புகழ்மிக்க அறிவுரை ஒன்று உண்டு. என்னவென்றால், அஹசின் இலல் முஹசினி பி எஹசானிஹி. ஒரு மனிதர் எந்த அளவுக்கு உங்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுகிறாரோ அந்த மனிதருக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள். உபகாரிக்கு நல்லுபகாரத்தை கொண்டு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள். ஒருவன் உங்களுக்கு தீங்கிழைத்தால் அந்த தீயவனை அப்படியே விட்டு விடுங்கள். அவனுடைய தீய பண்பே காலப்போக்கில் அவனை அழித்து விடும். அவனுடைய முன்னேற்றத்தை தடுக்கின்ற ஒரு கெட்ட குணத்தை அவன் சுமந்து கொண்டிருக்கிறான் என்பதாக கருதி அவனை அப்படியே விட்டு விடுங்கள் என்று மன்னருக்கு அவர் அறிவுரை கூறி வந்து கொண்டிருந்தார். இதனால் மன்னருக்கு அந்த பிரதிநிதியை மிகவும் பிடித்து போயிற்று. இதை பார்த்து பொறாமை கொண்ட ஒரு மனிதர், பல மனிதர்களில் அவன் ஒருவன். அவன் என்ன செய்தான் என்றால், ஒரு நாள் இந்த பிரதிநிதியை அழைத்து, உங்களுக்கு ஒரு நல்ல விருந்து வைத்திருக்கின்றேன், தயவு செய்து அந்த விருந்தை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும், வந்து என் இல்லத்திலே நீங்கள் உணவு சாப்பிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சரி என்று இந்த நல்ல மனிதரும் இந்த பிரதிநிதியும் அவருடைய அழைப்பை ஏற்று அவருடைய வீட்டுக்கு விருந்துக்கு போனார். விருந்திலே பச்சை வெங்காயம், பூண்டு ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்ட உணவை அவற்றையெல்லாம் தொட்டு கொண்டுதான் அந்த உணவை சாப்பிட முடியும் என்பது மாதிரியான நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு உணவை தயாரித்து முன்வைத்து விட்டார். அவரும் வேறு வழி இல்லை என்று ஏற்றுக்கொண்டார்.
சாப்பிட்டார். எந்த உணவையும் குறை சொல்வது நல்லதில்லை அல்லவா? அதனால் அந்த உணவை சாப்பிட்டார். சாப்பிட்டு இவர் இங்கே முடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் மன்னருடைய காதுகளுக்கு ஒரு செய்தியை அனுப்புகின்றார்கள். என்னவென்றால், உங்களுடைய பிரதிநிதி என்று யாரை உங்களுக்கு அருகில் எந்நேரமும் நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த பிரதிநிதி மன்னர் பெருமானே உங்களை பற்றி வெளியிலே ஒரு தவறான தகவலை பரப்பி கொண்டிருக்கிறார். என்னவென்றால், மன்னருக்கு பக்கத்தில் நீங்கள் போனால் அவருடைய வாய் துர்நாற்றம் உங்களால் தாங்க இயலாது என்று உங்களை பற்றி தவறான ஒரு தகவலை வெளியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதனால் தான் நான் மன்னருக்கு பக்கத்திலே செல்லுகின்ற போது நான் தலையை குனிந்து கொள்ளுகிறேன், என்னுடைய நாசிகை நான் பொத்திக் கொள்கிறேன், மூக்கை பொத்திக் கொள்கிறேன் என்று அவர் வெளியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு தகவலை மன்னருடைய காதுக்கு சேர்ப்பித்து விட்டார்கள். மன்னர், அப்படியா, உடனே அவரை இங்கே வரச் சொல், பார்த்து விடலாம் என்று கூறினார். அவர் பிரதிநிதி சாப்பிட்டு முடித்தவுடன் அவருக்கு தகவல் வருகிறது, மன்னர் உங்களை கூப்பிடுகிறார் என்று. வேக வேகமாக மன்னரின் அவைக்கு ஓடோடி போனார். மன்னரோ, இங்கே வா, நான் உன்னிடத்திலே ஒரு செய்தியை சொல்ல வேண்டும், உன் காதை கொடு என்று என் அருகே குனிந்து வா என்றார். இவருக்கோ தர்ம சங்கடமாக போய்விட்டது. பூண்டு, பச்சை வெங்காயம் ஆகியவற்றால் தயாரிக்கப்பட்ட உணவையல்லவா நாம் சாப்பிட்டிருக்கின்றோம். மன்னருக்கு பக்கத்தில் நாம் சென்றால் நம்முடைய அந்த வெங்காய வாடை அவருக்கு எரிச்சலை தரலாம், கோபத்தை ஊட்டலாம், அல்லது அவருடைய கண்ணியத்துக்கு அது குறைவாக அமைந்து விடலாம். ஆகையினால் வாயை பொத்திக் கொள்வோம் என்று வாயை நன்றாக பொத்தி கொண்டு காதை மாத்திரம் மன்னருடைய வாய்க்கு பக்கத்திலே கொண்டு போய் வைத்து சொல்ல வேண்டியதை சொல்லுங்கள் என்பதை போல அவர் குனிந்து நின்றார். மன்னர், சரிதான், நம்முடைய காதுகளுக்கு வந்த செய்தி சரிதான், இவர் நம்முடைய வாயிலிருந்து துர்வாடை வருகிறது என்பதனால் தான் இவர் தனது வாயையும் மூக்கையும் பொத்திக் கொள்கிறார் என்று மன்னர் கருதி கொண்டு அவர் என்ன செய்தார் என்றால், உடனே அவருடைய கைப்பட ஒரு கடிதம் எழுத ஆரம்பிக்கின்றார். பொதுவாக யாரையேனும் தண்டிக்க வேண்டும் என்றாலோ அல்லது யாருக்கேனும் ஏதாவது பரிசுகள் கொடுக்க வேண்டும் என்றாலோ தான் அந்த கடிதங்களை மாத்திரம்தான் மன்னர் கைப்பட எழுதுவார். மற்ற துறை சார்ந்த கடிதங்கள் அனைத்தையும் வேறு யாரோ எழுதுவார்கள், இந்த பிரதிநிதி எழுதுவார், மன்னர் முத்திரை வைப்பார், அவ்வளவுதான். மன்னருக்கு கோபம் வந்து விட்டது. இந்த ஆள் நம்முடைய வாயிலிருந்து துர்வாடை வருகிறது என்று அவர் வாயை பொத்துவது கூட மன்னருக்கு வருத்தம் இல்லை. இதையெல்லாம் போய் வெளியிலே சொல்லிவிட்டாரே, நம்முடைய கௌரவம் என்னாவது, நம்முடைய கண்ணியம் என்னாவது என்று எரிச்சல் அடைந்தார், கோபமுற்றார் மன்னர். தன் கைப்பட ஒரு கடிதத்தை எழுதி அதை முத்திரையிட்டு அந்த கடிதத்தை அவரிடத்தில் ஒப்படைத்தார். அந்த கடிதத்தில், இந்த கடிதத்தை கொண்டு வருகின்ற நபர் என்னை கண்ணிய குறைவாக மக்களிடத்தில் பேசிவிட்டார், என்னுடைய கண்ணியம் குறையக்கூடிய அளவில் கருத்துக்களை மக்களிடத்திலே பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகையினால் வரக்கூடியவருக்கு நீங்கள் மரண தண்டனை கொடுங்கள். மரண தண்டனை என்றால் எப்படி?
அவருடைய கழுத்தை வெட்டி அவருடைய தோலை உரித்து அதிலே வைக்கோல்களை அடைத்து என்னிடத்திலே கொண்டு வந்து நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு விட்டார். இந்த கடிதத்தை வாங்கி கொண்டு ஏதுமறியாத அந்த பிரதிநிதி, அப்பாவி பிரதிநிதி, கைகளிலே கடிதத்தை ஏந்தி கொண்டு வேக வேகமாக புறப்படுகிறார். மன்னர் சொல்கிறார், இந்த இடத்திலே போய் என்னுடைய இன்னொரு பிரதிநிதி இருப்பார், அவரிடத்திலே கொடு, உனக்கு சன்மானங்களை தருவார் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். இந்த கடிதத்தை ஏந்தி கொண்டு போகிறார். அந்த பொறாமைக்காரன், அந்த விருந்து வைத்தான் அல்லவா, அந்த வஞ்சகன், அந்த சூதுமதியாளன், இவர் முகமலர்ச்சியோடு நமக்கு ஒரு பரிசு கிடைக்கப் போகிறது என்கிற அந்த எண்ணத்தோடு மலர்ந்த முகத்தோடு கடிதத்தை வாங்கி செல்வதை பார்த்த அந்த பொறாமைக்காரனோ, மன்னரை இந்த பிரதிநிதி பேசி மயக்கி விட்டார் போல் இருக்கிறது, அதனால் தான் இவருக்கு முகம் மலர்ந்திருக்கிறது, இது என்ன கடிதம் என்று கேட்டார். பிரதிநிதி சொன்னார், நான் மன்னருக்கு செய்யக்கூடிய மரியாதையின் காரணமாக எனக்கு பரிசுகளை தரச் சொல்லி மன்னர் கடிதம் கொடுத்து அனுப்பியிருக்கின்றார் என்று மன்னர் சொன்னதை அப்படியே இங்கே சொல்ல, அந்த கடிதத்தை கொடு என்று வாங்கி கொண்டு, நீங்கள் சற்று ஓய்வாக இருங்கள், நான் போய் உங்களுக்காக வாங்கி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு இவர் புறப்பட்டு போனார். குறிப்பிட்ட இடத்துக்கு சென்றவுடன் கடிதம் திறக்கப்படுகிறது, வாசிக்கப்படுகிறது. அந்த கடிதத்தில், இந்த கடிதத்தை கொண்டு வரக்கூடியவனுக்கு மரண தண்டனை விதியுங்கள், அவன் தோலை உரியுங்கள், அதிலே வைக்கோலை திணியுங்கள், பிறகு என்னிடத்திலே கொண்டு வாருங்கள் என்று குறிப்பு எழுதப்பட்டிருந்தது. தண்டனை நிறைவேற்றுவதற்கு தயாரானவுடன் இவன் அலறினான், பயந்தான், நடுங்கினான். சொன்னான், இது எனக்குரிய கடிதம் அல்ல, நீங்கள் வேண்டுமானால் மன்னரிடத்திலே தகவலை அனுப்பி பாருங்கள், மன்னருக்கே தெரியும் இது யாருக்கு கொடுக்கப்பட்ட கடிதம் என்று. அந்த கடிதத்தை கீழே கிடந்து நான் எடுத்து வந்து விட்டேன், ஆனால் மன்னருக்குத்தான் தெரியும் இந்த கடிதம் யாருக்கு கொடுக்கப்பட்டது என்று புலம்பினான். அவர்கள் சொன்னார்கள், மன்னரிடமிருந்து வந்த எந்த கடிதமும் அவருடைய அரசவைக்கு திருப்பி அனுப்புவது எங்களுக்கு பழக்கம் இல்லை, அந்த கடிதத்தை நாங்கள் செயல்படுத்தப் போகிறோம் என்று அவருக்கு தண்டனையை கொடுத்து விட்டார்கள் என்று பக்ர் இப்னு அப்துல்லா அல் முஸ்னி அவர்கள் கூறுகின்ற இந்த தகவலை பேரறிஞர் இமாம் கஸ்ஸாலி தன்னுடைய இஹ்யா உலூமித்தீன் என்கிற நூலிலே சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், சூரா ஃபாத்திர் 35வது வசனத்தின் அத்தியாயத்தினுடைய 43வது வசனத்தில், வலா யஹீக்குல் மக்ரு ஸய்யிஉ இல்லா பி அஹ்லி, தீய சூழ்ச்சி அதை செய்தவனைத்தான் தாக்கும் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான். பொறாமைக்காரன் தான் பெற்ற பாக்கியங்களை எண்ணுவதற்கு பதிலாக பிறருக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாக்கியங்களைத்தான் அவன் கணக்கு போட்டுக் கொண்டிருப்பான். பொறாமை என்பது ஒரு நெருப்பை போல நன்மைகள் அனைத்தையும் தின்றுவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொறாமை என்கிற நெருப்பை எந்த இதயத்துக்குள் அது வளர்க்கப்படுகிறதோ அந்த இதயத்தையே அது கரித்து விடும். பொறாமைக்காரனை மட்டும் யாராலும் திருப்திப்படுத்த இயலாது. எனவே பொறாமை ஒரு தீய பண்பு, ஆக இழிவான ஒரு பண்பு, மனித மாண்பை சிதைக்கின்ற ஒரு கேடுகட்ட குணம். பொறாமை அது செய்தவனைத்தான் தாக்கும் என்கின்ற அருள்மறையாம் திருக்குர்ஆனுடைய வசனத்தை இதயத்தில் ஏந்தி இதய சுத்தியோடு நாம் வாழ்வோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.